om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய கைகளை தொட்ட உன் கைகளில் நிச்சயமாக உனக்கானதை நான் தந்தே தீருவேன்னு சொன்னபடி உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான தேதியை குறிச்சிட்டேன். நாளைக்கே நான் சொன்ன இந்த தேதியில நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு என்னிடம் கேட்ட ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நீ அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சியோ அதையே நான் உனக்கு திருப்பி கொடுக்க போகிறேன். ஆம் என் செல்வமே, நீ எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது நினச்சியோ, எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டியோ அந்த அளவுக்கு உனக்கான உதவிகளை செஞ்சு நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றணும்னு முடிவெடுத்துட்டேன். இந்த முருகனின் கைகளால் ஆசீர்வதிச்சு இப்போது உனக்கு கிடைக்க போகிற அழகான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு என் செல்வமே. எப்போவுமே நஞ்சுள்ள பாம்புகளை கூட நம்பலாம். ஏன்னா அது கொஞ்சம் தூரமாக இருக்கும்போதே அதுக்கிட்ட இருந்து விலகி நீ ஓடி பதுங்கி பார்த்துக்கலாம். ஆனால் சிரித்து சிரித்து உன் கூடவே இருந்து நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டே அவர்களுடைய சுயநல தேவைக்கு உன்னை உபயோகித்து விட்டு அப்புறமா உன்னை யாருனே தெரியாதது போல நடந்து கொள்ளும் மனிதர்களையும் உன் உணர்வுகளையும் உன்னை அழிக்க நினைக்கும் மனிதர்களையும் ஒருபோதும் நம்பாதே. பாம்பு கூட ஆபத்துள்ளதுன்னு தெரிஞ்சு தப்பிச்சுக்கலாம். ஆனால் கூடவே இருக்கிறவங்களை நீ நம்பும்போது அது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பதாக தான் மாறிடுதுங்கிறத அந்த உண்மையை நீ நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்படிப்பட்ட மனிதர்கள் கூடவே இருந்து உனக்கு குழி பறிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட கெட்டெண்ணம் கொண்ட மனிதர்கள் யாரு என்னங்கிறத உன்னால் அவ்வளவு சுலபமாக கண்டுபிடிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாத்தையுமே யதார்த்தமாக பார்க்கக்கூடிய, எல்லாத்தையுமே நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய, எல்லாருமே நல்லவங்க நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாகவே இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் விவரம் தெரியாமலே நீ இருந்துட்ட. இனிமேலாவது நல்லா பேசுகிறவங்களும் சிரித்து சிரித்து பழகிறவங்களும் நல்லவங்க தான், நமக்கு நன்மையை தான் செய்கிறாங்கன்னு நம்பாமல் எல்லாரிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ என் செல்வமே. அதே போல் ஒரு சில மனிதர்களை உன் கூடவே பார்த்துருப்ப. அவங்க உன் கூட இருக்கிறவங்களோ அல்லது உன் கூட வேலை செய்கிறவங்களோ அல்லது உனக்கு நெருங்கிய உறவினராகவோ இருப்பாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறாங்க. அவன் கூட பேசுகிறவங்க பழகுறவங்க எல்லாருமே அவனை நல்லவன்னு சொல்கிறாங்கன்னா அப்படிப்பட்டவர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதனால் நிச்சயமாக எல்லாரிடமும் நல்ல பேர் வாங்குவது என்பது இயலாத காரியம். அப்படி ஒருத்தன் அதெல்லாம் தாண்டி எல்லார்கிட்டையும் நல்லவனாக நடந்துக்கிறானா அவன் நிச்சயமாக நடிக்கிறான் என்றுதான் அர்த்தம். அப்படி நல்லவனாக நடிக்கிறவன் எப்போ அவனுக்கு காரியம் ஆகணுமோ அந்த நேரத்தில் யார் காலை வாரி விடவும் தயங்க மாட்டான், யாரையும் தூக்கி எறியவும் தயங்க மாட்டான். அதனால தான் நீ எப்படி இருந்தாலும் யதார்த்தமான அப்பாவி பிள்ளையாக இருக்க.
இப்படி நடிக்கக்கூடிய மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருக்க கற்றுக்கோன்னு சொல்கிறேன். குதிரை உதச்சிருங்கிறதுக்காக 100 அடி விலகி இருக்கலாம். கொம்பு உள்ள மிருகம் குத்திருன்றதுக்காக 10 அடி விலகி இருக்கலாம். ஆனால் இந்த நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய மோசமான மனிதர்கள் இருக்கும் இடத்தை விட்டு நீ பல நூறு அடிகள் விலகி இருப்பது தான் உனக்கு நல்லது. இல்லாட்டி சுலபமாக உன்னை ஏமாத்திட்டு அவங்க நினச்ச காரியத்தை செஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீ எப்பவுமே உண்மையவே பேசக்கூடிய பிள்ளையாக இருக்கும்போது யாருக்கும் எதுக்கும் பயப்பட வேணாம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது தானே நல்லது. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வரும்போது பொய் பேசி தப்பிச்சுக்கலாம் நினைக்காம உண்மை சொல்லி தோற்று போனாலும் பரவாயில்லன்னு நினை. ஏன்னா பொய் சொன்னால் அந்த நிமிஷத்துக்கு அந்த நேரத்துக்கு கொஞ்சம் காலத்துக்கு தான் நீ தப்பிப்பியே தவிர, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவரும்போது நீ சொன்ன எல்லாமே பொய், நீ தப்பானவன்னு மனிதர்கள் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் அத்தனை நாளாக நீ நடந்துக்கிட்ட நல்ல விதமும் நீ வாழ்ந்த நல்ல வாழ்க்கையும் பொய்யாய் போய்விடும். அதனால தான் ஒரு சின்ன விஷயத்துக்காக பொய் சொல்லி உன் வாழ்க்கை வாழ்நாளையே நீ கெடுத்துக்காத. எப்போதும் உண்மையவே சொல்லு, அது நிச்சயமா உன்னை காப்பாத்துன்னு சொல்ல வந்தேன். அதே போல உனக்குடைய எதிரிகள் யாராவது ஏதாவது தப்பு செய்யும் போது நீ அவர்களை மன்னிப்பதே சரியாக இருக்கும். அதை விட அவர்களை அவமானப்படுத்துவதாக வேறு எந்த செயலும் இருக்காது. ஒரு எதிரி உனக்கு பிடிக்காததை செஞ்சான்றதுக்காக நீ அவன்கிட்ட சண்டை போடும்போது, கோபப்பட்டு கத்தும்போது அந்த கோபம் அவனை இன்னும் பல ஏதாவது தவறான விஷயங்களை தான் செய்ய தூண்டும். அதுக்கு பதிலாக நீ அவனை மன்னிச்சு விடும்போது அவன் தான் செஞ்ச தவறை உணர்ந்து திருந்தக்கூடியவனாக அவனை மன்னிப்பதின் மூலமாக அவமானப்படுத்தியதாக நிச்சயமாக உணருவான். அதுவே அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாகவும் அவன் திருந்துவதற்கு நீ கொடுக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கும். நீ எப்பவுமே யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு இருக்காத. உறவாக இருந்தாலும் நீ பழகக்கூடிய நட்புள்ளம் கொண்ட மனிதர்களாக இருந்தாலும் எப்போதும் எல்லாருக்கிட்டையும் உண்மையாக பழகு. ஏன்னா உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்துக்கள். காலம் போக போக நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் சரியாகவும் இருந்ததற்கான நற்பலன்களை நிச்சயமாக அனுபவிப்ப. கீழே விழுந்து நீ மறுபடியும் எழுந்து நின்று பார்த்தாதான் நீ கீழே விழுகும்போது உன்னை பார்த்து சிரிச்சவங்க யாரு, உன்னை பார்த்து கைத்தட்டினவங்க யாரு, நீ கீழே விழுந்ததுக்காக சந்தோஷப்பட்டவங்க யாருன்னு உனக்கு புரிய வரும். உன்னை கை தூக்கி விட்டு உதவி செஞ்சவங்க யாருன்றதும் உனக்கு புரிய வரும். அதனால் ஒரு முறை கீழே விழுகிறதுலையும் ஒரு முறை தோற்று போகிறதுலையும் தப்பே இல்லை. ஒரு முறை தோல்வி அடைஞ்சும் போது தானே யார் கெட்டவங்க யார் நல்லவங்க, யாரை கூட வச்சுக்கலாம் யாரை விட்டு தூரமாக விலகி போகணுன்ற எல்லா விஷயங்களும் புரிய வரும்.
உன் வாழ்க்கையில் எப்போதுமே எந்த மனிதரையும் மிக சாதாரணமாக குறைவாக எடை போட்டு விடாதே. ஏன்னா இந்த உலகத்தையே மூழ்கடிக்கக்கூடிய அளவுக்கு கடல் மிக பெரிய அதிக அழகிய ஆழமாகவும் அதிக அளவுள்ளதாகவும் இந்த உலகத்தில் இருக்குது. அவ்வளோ பெரிய கடலில் போய் நீ ஒரே ஒரு துளி எண்ணெயை விட்டால் கூட அந்த எண்ணெயை அந்த கடலால் நீரால் மூழ்கடிக்கவே முடியாது. எண்ணெய் கடலுக்கு மேலே மிதந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சாதாரண சிறு துளி எண்ணெய் தானே நீ நினைக்கிற அந்த விஷயம் அந்த கடலால் மூழ்கடிக்க முடியாத சக்தி உள்ளது போலதான் இங்கே இருக்கக்கூடிய சில மனிதர்கள் உனக்கு பார்ப்பதற்கு மிக சாதாரணமாக தெரிஞ்சாலும் அவங்க எப்போ அவங்க வாழ்த்திறமை மூலமாக முன்னுக்கு வருவாங்க, அவங்க வாழ்க்கை மாறும் என்பதை உன்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால தான் ரொம்ப சாதாரணமாக யாரையும் அற்பமாக நினச்சிடாதன்னு சொல்கிறேன் என் செல்வமே. ஆனால் உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் உனக்கானதுங்கிறதை உணர்ந்து கொள். உன்னை சுற்றி இருக்கவே யார் எந்த நிமிஷம் எப்படி வேணா பெரிய ஆளாக பணக்காரவங்களா வசதியாக மாறட்டும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை எப்போ எப்படி மாறுங்கிறது உன் கைகளில் தான் இருக்குது. நீ செய்கிற முயற்சியிலையும் உன்னுடைய உழைப்பிலும் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் உனக்கு தான் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் கொடுக்குமே தவிர மற்றபடி இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நீ நல்லா இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் சும்மா வேடிக்கை பார்க்கும் சக மனிதர்களாக மட்டும்தான் இருப்பாங்க. நல்லா இருந்தீனா நல்லா வாழ்ந்தீனா வைத்தறிச்சலோட வேடிக்கை பார்ப்பாங்க. கஷ்டப்பட்டினா அல்லது கெட்டு போனினா அதை பார்த்து கேலி செஞ்சு புரணி பேசிக்கிட்டு திரிவாங்க. அப்படி வேடிக்கை பார்க்கக்கூடிய மற்ற மனிதர்களை பற்றி நீ கவலைப்பட வேணாம். நீ எப்போதுமே உன் வாழ்க்கையில் இந்த நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ்வதற்கான வேலைகளையும் வருங்காலத்தை உனக்கு விருப்பமான முறையில் உருவாக்குவதற்கான வேலைகளையும் செய்ய. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்காத. இந்த நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் எப்படி உனக்கு பிடிச்சது போல மாற்றிக்கலானே முயற்சி செய். சீனி சக்கரைங்கிறது சின்னது தான், ஆனால் அதனுடைய இனிப்பு சுவை மிக பெரியதல்லவா? மிளகு சிறியது தான், ஆனால் அதனுடைய காரம் மிக பெரியதல்லவா? அதே போலதான் உன் வாழ்க்கையில் நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அதை சரியாக சிறப்பாக செய்யும்போது அது உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அழகான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையவே உயர்த்திடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்தில் சோம்பேறிகள்னு யாருமே கிடையாது. சோம்பேறிகள் போல தெரிகிறவங்கெல்லாம் அவங்களுக்கு மிக பொருத்தமான வேலையை செய்ய வராத துரதிருஷ்டசாலிகள். நீ எப்பவும் உனக்கான வேலையை சரியாக சிறப்பாக செஞ்சு சுறுசுறுப்போட புத்துணர்ச்சியோட வாழும்போது உன் வாழ்க்கையவே புது வாழ்க்கையாக என்னால் கொடுக்க முடியும். சோம்பேறி தனத்தோடும் சோம்பலோடும் நீ ஒருபோதும் இருக்காதே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உண்மையான ஆனந்தத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் உன் அப்பன் murugan கொடுக்க போறேன். இன்னைக்கு நீ நம்பிக்கையோட செய்கிற எந்த செயலும் நாளைக்கு மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுக்குன்றத ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு நீ போடுற நம்பிக்கைங்கிற விதைதான் நாளைக்கு மாபெரும் விருட்சமாக வளர்ந்து நிற்க போகுது. உன் மனசுல எப்போதுமே தைரியத்தையும் நம்பிக்கையும் விதைப்பதற்கான விதைகளை மட்டும்தான் அடுத்தவங்க தர முடியும். ஆனால் அதை வளர்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு தானே. மற்றவங்க உனக்கு தைரியம் சொல்லுவாங்க, நம்பிக்கை கொடுப்பாங்க. ஆனால் நீ தான் உன் மனசில் அதை உருவாக்கி கொள்ளணும். அடுத்தவங்க 1000 வார்த்தைகள் சொன்னாலும் எதை உன் கூட வச்சுக்கணும், எதை வேணான்னு தூக்கி போடணுங்கிறது உன் கைகளில் தானே இருக்குது. எப்போவுமே நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீ எல்லா செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சினா அதுவே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். உனக்குன்னு ஒரு கனவை வச்சுக்கோ. அந்த கனவை நனவாக்கி வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறத மட்டும் நீ உறுதியாக நெருப்பில் பிடிச்சிக்கோ. நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் மிக சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும்படி நீ முடிவெடுத்து வேலைகளை செய்யும்போது அதற்கான முழு வெற்றிகளையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன். உன் மூளை, நரம்பு, தசை, ரத்தம்னு எல்லாவற்றிலும் உன்னுடைய சிந்தனை என்பது நீ வெற்றி பெறுவதாக, உன் வாழ்க்கை மாறுவதற்காக மட்டுமே இருக்கணும். மற்ற தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் தூக்கி போட்டுட்டீனா நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் நீ நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan செய்ய போகிறேன். நீ வாழ்ந்தாலும் கஷ்டப்பட்டாலும் அழுதாலும் சிரித்தாலும் எல்லாத்தையும் நீதானே சமாளிக்க போகிற. அப்புறம் எதுக்காக அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு அடுத்தவங்கள பற்றி யோசிக்கிற? உன் விருப்பங்கள் நிறைவேறணும், நீ நினச்சது உன் வாழ்க்கையில் நடக்கணும்னா பொறுமையாக இருந்து உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக செஞ்சுக்கிட்டே இருந்தீனா ஒரு கட்டத்தில் கூடிய சீக்கிரம் உன் வேதனைகளெல்லாம் முற்று பெற்று முடிவுக்கு வந்து நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. இன்னைக்கு இந்த நிகழ்காலத்தில் நீ செய்ய வேண்டிய செயல்களை சரியாக அமைச்சுக்கிட்டினாலே எதிர்காலம் தன்னைத்தானே கவனிச்சுக்கும். அதனால் இந்த நிகழ்காலத்தில் நிமிர்ந்து வாழு. இதுதான் உன் வாழ்க்கையில் நிஜமான நிமிஷம்னு யோசிச்சுக்கோ. ஒழுக்கம்ன்ற ஒரு நல்ல குணமும் உன் மனசில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணமும் செயலும் சேர்ந்து நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை ஓராயிரம் படிகள் உயர்த்ததான் போகுது. என்னை மதித்து என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வருகிற உன் வாழ்க்கையில் உனக்கு மதிப்பும் மரியாதையும் பேரும் புகழும் சீரும் சிறப்பும் கிடைக்கும்படி நிச்சயமாக நான் செய்து காட்டுவேன். உன் பிரார்த்தனைகள் நிறைவேற இவ்வளவு காலதாமதம் ஆகியும் கூட நீ என் மேலே வச்சிருக்க பக்தியும் நம்பிக்கையும் ஒரு நாளும் குறையல.
எந்த அளவுக்கு நீ என்னை நம்பினியோ அந்த அளவுக்கு மிக சிறப்பாகவே உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி முடிப்பேன். நான் எத்தனையோ முறை உனக்கு எத்தனையோ விஷயங்களை செய்யாதன்னு எச்சரிச்சும் கூட நீ சில தப்பான வேலைகளை செஞ்சு தவறான வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இப்போது முழிச்சுக்கிட்டு இருக்க. இனிமேலாவது இல்லாத ஒன்றை இருப்பதாக நம்பி ஏமாறாதே. எல்லா விஷயங்களையும் கவனமோடு நீ செயலாக்கும் போது, அலட்சியப்படுத்தாம எல்லாவற்றையும் முக்கியம்னு நினச்சி நீ செயல்படுத்தும் போது உன்னை சுற்றி இருக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்கள் விலகி போய் உனக்கு தேவையான வெற்றியும் நிம்மதியையும் வாழ்க்கைக்கான உயர்வையும் நான் கொடுத்தே தீர்வேன். கர்ம வினையை தீர்க்க இந்த உலகத்தில் உன்னை தேடி வருபவர்கள் எல்லாரும் அவங்கவங்க கர்ம வினையை தீர்த்துட்டு உன்னை விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததையே நினச்சி வருத்தப்பட்டு நேரத்தை வீணாக்காம இனி வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு யோசிச்சு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில் உனக்கு நான் தரணும்னு நினச்ச, உன் வாழ்க்கைக்காக நான் திட்டம் போட்டு வச்சிருக்க நிறைய நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வருவதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. உன் மனக்கவலைகளையெல்லாம் அகற்றி உனக்கான முழு சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க போகிறேன்.